அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நாம் வெகு நாட்களுக்கு பிறகு பாக்யா ஹவுசிங் ப்ராப்பர்ட்டி என்கின்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கி அதன் மூலமாக வீட்டு மனைகளை உடனே வீடு கட்டி குடியேறக்கூடிய வீட்டு மனைகளை நாம் விற்பனை செய்ய இருக்கிறோம். இந்த வீட்டு மனைகள் விற்பனை ஸ்ரீபெரும்புதூர், சுங்குவார் சத்திரம், திருநின்றவூர், பொன்னேரி, திண்டிவனம், செங்கல்பட்டு போன்ற ஏரியாக்களில் நாம் வீட்டு மனைகளை விற்பனை செய்ய இருக்கின்றோம். இப்பொழுதும் விற்பனை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிறுவனத்தில் புதிதாக ஒரு திட்டத்தை துவங்கி இருக்கிறோம். என்ன திட்டம் என்றால், குறைந்த அளவில் சுலப தவணையில் வீட்டு மனைகளை நாம் உற்பத்தி செய்து மக்களுக்கு அனைவருக்கும் வீட்டு மனை என்ற திட்டத்தின் மூலமாக குறைந்த செலவில் வீட்டு மனைகளை நாம் கொடுக்க இருக்கிறோம். ஒரு திட்டத்தை, பரிசு திட்டத்தை நமது நிறுவனம் வழங்குகிறது. இந்த பரிசு திட்டத்தில் இதில் வருகின்ற வீட்டு மனைகள் போல இதில் வருகின்ற வீட்டு மனைகள் போல நாம் ஒரு மூணாயிரம் வீட்டு மனைகளை அமைக்க இருக்கிறோம். மூணாயிரம் வீட்டு மனைகள் பாக்யா ஹவுசிங் ப்ராப்பர்ட்டி சார்பாக மேல்மருவத்தில் மேல்மருவத்தூரில் அடுத்து இருக்கின்ற அச்சிரப்பாக்கத்தில் இந்த மூணாயிரம் வீட்டு மனைகளை நாம் மக்களுக்கு வழங்க இருக்கின்றோம். இப்பொழுது இந்த பரிசு திட்டத்தின் விதிமுறைகளை பார்க்கலாம் வாருங்கள். இந்த பரிசு திட்டத்தில் பனிரெண்டு மாதங்கள் பரிசு குழுக்களில் பரிசு விழுகலும் விலகும். அதாவது ஒவ்வொரு மாதமும் இருபது பேருக்கு பரிசு வழங்குகின்றோம். முதல் மாதம், அதாவது ஒவ்வொரு மாதமும் இதில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாடிக்கையாளர் கட்ட வேண்டும். ஒரு மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்ட வேண்டும். ஒவ்வொரு மாதமும் இருபது பேருக்கு பரிசு வழங்குகிறோம். வீட்டு மனை, தங்க காயின், கிரைண்டர், மிக்சி, இ பைக் என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரிக் பைக் பரிசாக வழங்குகிறோம். ஒவ்வொரு மாதமும் இருபது பேருக்கு பரிசு வழங்கப்படுகிறது. மொத்தம் பன்னிரெண்டு மாதங்களுக்கும் சேர்த்து இருநூத்தி நாற்பது பேருக்கு பரிசு வழங்குகிறோம். பன்னெண்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா மாதம் மாதம் செலுத்த வேண்டும். எந்த மாதத்தில் பரிசு விழுந்தாலும் அவர்கள் திருப்பி பணம் கட்ட தேவையில்லை. பரிசை வாங்கி கொண்டு அவர்கள் திட்டத்திலிருந்து வெளியேறிவிடலாம். சரி, இரநூத்தி நாற்பத்தி இரநூத்தி நாற்பது பேருக்கு பரிசு கொடுத்துறோம். மிச்சம் இருக்கிற மூணாயிரம் வாடிக்கையாளர்களில் மிச்சம் இருக்கிற ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுநூறு பேருக்கு என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, பதினெட்டாயிரம் கட்டி இருக்கின்ற வாடிக்கையாளர்களுக்கு இந்த நிறுவனம் முப்பத்தி ரெண்டாயிரம் எக்ஸ்ட்ராக கொடுத்து ஐம்பதாயிரம் ரூபாயாக ஒரு மனைக்கு அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறார்கள். ஆக நீங்கள் முப்பத்தி பதினெட்டாயிரம் தான் கட்டுறீங்க. நாங்கள் என்ன பண்ணுறோன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் எக்ஸ்ட்ரா போட்டு ஐம்பதாயிரமாக உங்களுக்கு நாங்கள் ஒரு மனையை பதிவு செய்து, அதாவது அக்ரிமெண்ட் போட்டு தருகிறோம். மீத தொகையை நீங்கள் மாதம் மாதமாக ஐந்தாயிரமோ ஆறாயிரமோ கட்டி கொண்டு வந்து அந்த மனையை நீங்கள் ரிஜிஸ்டர் செய்து கொள்ளலாம். மனையின் விலை அச்சிரப்பாக்கம் ஜிஎஸ்டி ரோட்டிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அறநூறு ரூபாய் மதிப்பில் அறநூறு ரூபாய் சதுரடியில் ஒரு மனை உங்களுக்கு வழங்கப்படும். ஆக அறநூறு ரூபாய் சதுரடி என்றால் அறநூறு சதுரடி மூணு லட்சத்தி அறுபதாயிரம் வரும். அந்த மூணு லட்சத்தி அறுபதாயிரத்தில் ஐம்பதாயிரம் உங் நீங்கள் கட்டிய பணத்திற்காக ஐம்பதாயிரம் உங்களுக்கு தள்ளுபடி தரப்படும். மிச்சம் மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாயை நீங்கள் சுலப தவணையாக கட்டி நமது நிறுவனத்தில் நீங்கள் ஒரு வீட்டு மனையை பதிவு செய்து கொள்ளலாம். அனைவருக்கும் வீட்டு மனை என்ற திட்டத்தின் மூலமாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பரிசு குழுக்களில் பரிசு திட்டத்தில் நீங்கள் சேருவதன் மூலம் ஒரு வீட்டு மனையை நீங்கள் இலவசமாக பெற முடியும். பரிசு விழவில்லை என்றால் சுலப தவணையில் நீங்கள் வீட்டு மனையை பெற்றுக்கொள்ளலாம் என்று பணிவன்போடு தெரிவித்துக் கொள்ளுகிறோம். எப்போதும் போல நமது நிறுவனத்திற்கு ஆதரவு தந்து மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பரிசு குழுக்கள் திட்டத்தில் சேர்ந்து பலனடையுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்ளுகிறோம். நன்றி, வணக்கம். உங்கள் சிவா.